வணக்கம்மா.
ஹரஹர மகாதேவ், நமஸ்காரம்மா.
அம்மா, நடிகர் Daniel Balaji வந்து மாரடைப்பால் காலமானார் அப்படின்னு இப்போ ஒரு நியூஸ் பாக்குறோம் நம்ம. அவருக்கு வயது வந்து நாற்பத்தி எட்டு தான் ஆகுது. கஷ்டப்பட்டு முன்னேறிட்டு வந்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம் அவரை. எதனால இந்த இளம் வயது மரணங்கள் ஏற்படுது?
ஆ அம்மா, ஒரு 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 ரொம்ப மனசுக்கு வருத்தத்துக்குரிய விஷயமா. நான் உங்ககிட்ட ஆரம்பத்திலேயே நான் வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நடிகர்கள்லாம் இறக்க போறாங்க, இந்த மாதிரி அரசியல்ல இறக்க போறாங்க, அது இதய நோயில தான் இறக்க போறாங்க, அவங்கள நம்ம காப்பாத்தலாம், அவங்கள வந்து அதே மாதிரி படுக்கையில இருக்கிறவங்களையும் நம்ம காப்பாத்தலாம் அப்படின்னு யாரும் முன் வர்றதே இல்லைம்மா. அது மாத்திரம் இல்லைம்மா, இவர் ரொம்ப ரொம்ப அவங்க அப்பா சரி அவங்க அம்மா சரி கஷ்டப்பட்ட குடும்பத்துல வந்து இந்த தரத்துக்கு வர்றதுக்கு அவர் எவ்வளவு பாடுபட்டிருக்கணும், என்ன கஷ்டப்பட்டு வந்திருக்கணும்.
ம்.
அவர் குண்டு கண்கள்லாம் அவ்வளவு அழகான கண்கள் அவரோட, ஆனா முகம்தான் வில்லனுடைய இது. ஆனா அவருடைய செயல்களோ மனமோ அவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவருமா. அவர் கண்களை வந்து தானம் பண்ணியிருக்காரு. அப்ப எவ்வளவு ஒரு நல்ல உள்ளம் இருந்தா தானம் பண்ணியிருப்பாரு.
ஆமா.
ஆனா அவருடைய ஜாதகப்படியே வந்து ஆயுள் உள்ளவர். ஆனா அவர் வந்து இந்த நடிகரா இதை வந்த பிறகுதான் அந்த குடும்பத்தையே காப்பாத்தினாரு, அந்த குடும்பத்துக்கே நல்லது செஞ்சாரு. ஆனா அவர் வந்து ஒரு ஆலமரம் மாதிரி அவர் சாஞ்சது வந்து அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப இழப்பு. எனக்கே வந்து மனசு கஷ்டமா இருக்குன்னா அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க சொல்லுங்க. அது மாத்திரம் இல்ல, இந்த நடிகர்கள்ல வந்து ரொம்ப ரொம்ப உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்காங்க. அதுதான் ஆஹ் நான் அவங்களை எப்படி காப்பாத்த போறேங்கிறது தான் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆனா அவங்க என்ன தொடர்பு கொள்ளவும் மாட்டேங்கிறாங்க. அடுத்தடுத்து நீ இவர் போனதுக்கு மேல அடுத்தடுத்து மரணங்கள் ஏற்பட போகுது. அது மாத்திரம் இல்ல, ராதாரவி அவங்களுக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்கு. அவரை நான் எப்படி நெருங்க போறேன்? அவர் ஏற்கனவே என்கிட்ட பேசியிருக்காரு. ஆஹ் பேசினதுக்கு அப்புறம் நான் தொடர்பு இல்லை, அப்புறம் நான் இதெல்லாம் போயிட்டேன்.
ம்.
நான் அவருக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இதை பார்த்தவங்க அவங்க என்ன தொடர்பு கொள்ளட்டும்னு நினைக்கிறேன்.
ம்.
அவரைய அவர் வந்து நல்ல மனிதர், அவரை கொஞ்சம் காப்பாற்றணும், அவருக்கு ஒரு இந்த விஷயங்களை முக்கியமா சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம்.
இவரோட அவருடைய அவர் வந்து எப்படி அவருடைய மனசு எப்படின்னா கண்களை மூடி தியானத்துல இருக்கணும், மக்கள் தொடர்புல இல்லாம இருக்கணும், அவங்கதான் உண்மையான சாமி அப்படின்னு நினைக்கக்கூடியவர். ஆனா ஒரு சிறு குழந்தை வடிவத்துல கூட ஒரு ஒரு சாமி வருங்கிறத அவர் கொஞ்சம் நினைச்சா போதுமானது. நான் அவரை அவரை சந்திக்கணும், அவரை காப்பாற்றணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா.
அவருடைய ஆயுளுக்கும் ஒரு இதா இருக்கு. அவருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணி என்ன பண்ணியோ, ஆனா நான் அவர்கிட்ட பார்க்கணும், அவர் நாடி பிடிச்சு பார்க்கணும், அவருடைய வாழ்க்கை வரலாறுல வரக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை அவர்கிட்ட பகிரணும்னு நான் நினைக்கிறேன்மா.
நிச்சயமா இந்த பதிவு கண்டிப்பா அவருக்கு சென்றடையட்டும் அப்படின்னு நம்ம இந்த பதிவை போடலாம்.
ஆஹ் அது மாதிரி
இந்த பதிவின் மூலம் அவருடைய குணமடைந்து அவர் நல்ல முறையில குணமடைந்து வரணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செய்வோம்.
அவரு தெய்வ பக்தி மனிதவர். ஆனா போலிகளை நிறைய பார்த்து பார்த்து அவர் வந்து பாக்குறவங்க எல்லாம் போலியாக தெரியுது அவருக்கு. ஆனாலும் வந்து அவரு அவருக்கு அந்த தெய்வ சிந்தனை இருக்கிறனாலே என்னமோ அவரை நான் வந்து அணுக விரும்புறேன்.
ம் ம் ம்
நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்னை தொடர்பு கொண்டு பேசினாரு, நானும் பேசியிருக்கேன்.
ம்
ரெண்டு ரெண்டு வருஷம் இல்ல மூணு வருஷம் இருக்கும், மூணு வருஷம் இருக்கும்.
ம் ம்
ஆனா வந்து இப்ப நான் அவரை வந்து தொடர்பு கொள்ளணும்னு ஆசைப்படுறேன்னா அவரை காப்பாற்றணும். அது இல்லாம இன்னும் ரெண்டு இன்னும் ஒரு ரெண்டு பேர் சாகுற நிலையில இருக்காங்க அவரை இருக்காம.
கண்டிப்பா. ஓ,
ஆனா அவரோட நிலைமை ஆயுளோட இருக்கணுங்கிறதும் பிரார்த்தனை பண்றேன். அதாவது ஏன்னா இந்த இவங்க இப்ப தற்காலிகமா இவங்களுடைய உயிர்களை எல்லாம் காப்பாற்றணும்.
நிச்சயமா நிச்சயமா.
அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மோசமான நிலையிலையும் அரசாளக்கூடிய உங்களுடைய உயிர் போகக்கூடிய நிலையும் இருக்கு. நான் எல்லாரையும் காப்பாத்ததான் நினைக்கிற வழிக்கு எல்லாரையும் இந்த நாட்டை விட்டு போக நினைக்கல.
ம்
ஏன்னா நல்ல மனிதர்கள்லாம் போயிட்டா கெட்டவர்கள் இந்த நாட்டை வந்து ஆண்டு அரக்கர்கள் கையில போய் நாடு போன மாதிரி ஆயிரும்.
வாழணும்.
இவங்கெல்லாம் எத்தனையோ தர்ம காரியம் பண்றாங்க, உயர்ந்த உள்ளத்துல இருக்காங்கம்மா.
ம்
இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும். அது மாதிரி இந்த தம்பி இறந்த தம்பிக்காக ரொம்ப மன வருத்தத்தோட ஒரு இள வயசு பிள்ளை, உடம்பெல்லாம் திடகாத்தமான ஒரு பிள்ளை, இந்த வயசுல இந்த குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி போகக்கூடாது. இன்னும் ஒரு முக்கியமா ஒண்ணு பதிவிடுறேன். இப்ப இந்த கொரோனாவுக்கு ஈடா ஒரு நோய் வந்து பரவ போகுது, இந்த சென்னைக்குள்ள வரப்போகுது.
ம்
எல்லாருமே திரும்பி முகக்கவசம் போட சொல்லுங்க. எல்லாரையும் எல்லா மக்களுக்கும் ஒரு கண் விழிப்பு விழிப்புணர்வோட இருக்க சொல்லுங்க. உங்களை மாதிரி ஆளுக தான் எடுத்துட்டு போறீங்க தெய்வம் மாதிரி.
ம்
ஆனா உங்களை மாதிரி ஒரு சிலர் பெரிய மில்லியன் வியூவர்ஸ் போனவங்க எல்லாம் தவறான நியூஸ் எல்லாம் பதிவிடுறாங்க. தவறா வந்து பயன்ப அந்த குமுதம் இதுல கூட வந்து தவறா வந்து பயன்படுத்துறாங்க. நல்லதை செய்ய மாட்டேங்கிறாங்க, கெட்டதான் செய்யறாங்க.
ம் ம்
முழுமையான வீடியோ பதிவு போடாம அதை எடிட்டிங் பண்ணி ஒரு ட்ரோல் பண்றாங்க. ட்ரோல் பண்றதுக்கோ கேலி பண்றதுக்கோ எத்தனையோ இருக்கு. தெய்வமே கெதின்னு வாழக்கூடிய ஒரு சிலரை ட்ரோல் பண்றது அவங்களுக்கு தான் கேடு அப்படிங்கிறத பதிவிடுறேம்மா.
கண்டிப்பா. நிச்சயமா நிச்சயமா.
மக்களுக்காகவே வாழக்கூடியவங்களை மக்களுக்காகவே வாழ வைங்க. மக்களுக்காகவே உயிர் கொடுக்க தயாரா இருக்கிறவங்களை மக்களுக்காகவே உயிர் கொடுக்க தயாரா நிலையில வைங்க. அதை தடை செய்யாதீங்க.
கண்டிப்பா.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேம்மா. உங்களை மாதிரி ஒரு சில சேனல்கள் இருக்கு நல்லவர்களா.
நன்றிம்மா, நன்றி. நிச்சயமா நிச்சயமா. நம்மளால முடிஞ்ச பொதுநலம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளவுதான் நம்ம சுயநலத்துக்காக இருந்தாலும் பொதுநலமான சில விஷயங்கள் செய்யும் போதுதான் நமக்கும் அது நன்மையை பயக்கும். நீங்க அருமையான தொண்டுகள் செஞ்சுட்டு வரீங்க. கண்டிப்பா இந்த பதிவு வந்து நீங்க சொல்ற மாதிரி ராதாரவி அவர்களுடைய காதுகளுக்கு எட்டி உங்களை அவங்க தொடர்பு கொள்ளட்டும்.
அவங்களுடைய உடல்நிலைக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். இறந்த Daniel Balaji அவர்களுக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். நீங்க ஒரு ஆத்ம சாந்தி பூஜையும் பண்ணுங்கம்மா அவருக்காக.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. கண்டிப்பா பண்ணிம்மா. ஏன்னா நாளைக்கு நானும் இறந்தா அவங்கள்ட்ட தானே போய் சேரணும். எனக்கு அந்த பூத உடலை விட்டு ஆத்மா பிரியும் போது அவங்களோடய தான் நான் வந்து இணையணும். அதனால நான் யார் கொடுக்குறாங்க கொடுக்கல, யார் பாக்குறாங்க பார்க்கல, யார் தூத்துறாங்க தூத்தல, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் ஆத்மா உலகத்துக்காகவே வாழுவேன். அவங்களுடைய ஆத்மா சாந்தி பூஜையே நான் கண்டிப்பா செய்வேம்மா. அடுத்தது அவங்க அவங்களுடைய ஆத்மா என்ன நிலையில இருக்குன்னு நான் பதிவு வாழ்க.
நிச்சயமாமா, சொல்லுங்க, அதுவும் சொல்லுங்கம்மா. நன்றிம்மா.